உமது உடம்பெல்லாம் கண்ணாக்கி சுட்ட போதிலும் குற்றம் குற்றமே, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
வணக்கம். நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதாவது தீகா கும்பலை சார்ந்த ஒருத்தவன் நம்மளுடைய இந்திய தேர்தல் ஆணையத்துடைய தலைவரை பற்றி தப்பாக பேசி அவன் குடும்பத்தை பற்றியெல்லாம் எழுத்து பேசியிருப்பான். நான் கூட திமுக குடும்பத்தை பற்றி எடுத்து போடவாடா அப்படின்னு கேட்டிருப்பேன். அந்த வீடியோ வேணால் தமிழ்லைனில் நான் வைக்கிறேன். இதுதான் என் தமிழ்லைனு. யூடியூப்பில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ இருக்கும். வேணால் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். அந்த வீடியோவோட கண்டினியூ செகண்ட் பார்ட்டுன்னு கூட வச்சுக்க. இந்த பிக் பாஸ்னு ஒரு குரூப் நடத்துகிறானுங்க இங்கே விஜய் டிவினால் ஒரு நிகழ்ச்சி நடத்தப்படுது. விஜய் டிவியை வச்சுருக்கக்கூடியவன் 67% ரிலையன்ஸ் குரூப் தான் வச்சுருக்கான். டிஸ்னி வந்து 37% அது அமெரிக்க நிறுவனம் வச்சுருக்கான். ஆனால் நான் கேட்குறது என்னன்னா, இந்த ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியை பார்த்து நீ மட்டும் உன் குடும்பத்தோட சந்தோஷமாக ஒரு ஸ்ட்ரெச்சரில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கியே, நாங்கள் மட்டும் என்ன மானாவுக்கு என்ன மயிருக்கு குடும்பங்கிற ஸ்ட்ரக்சரை உடச்சிட்டு இந்த மாதிரி நாய் பொழப்பு இருக்கல, நாய் நான் கார்த்திகை மாதத்தில் நாய் அலையும்ல, அந்த மாதிரியான சூழலுக்கு நீ எங்கள் பசங்களையும் என் குழந்தைகளையும் தள்ளுறதுக்காண்டி நீ வேலை பார்க்குறியோன்னு எனக்கு ஒரு டவுட்டு வருது. இப்போ ஒரு படம் கூட ரிலீஸ் பண்ணியிருக்கானுங்க. அது என்ன படம்னா, என்னோட படம் தெரியல, பிரதீப் ரங்கநாதனா அந்த நாய் வந்து ஒரு படத்தை வெளியிட்டிருக்குது. அந்த படத்தில் ஒரு குடும்பங்கிற ஸ்ட்ரக்சரை உடச்சி ஒருத்தன் எவன் கூட வேணா, எவனோட வேணா புள்ள பத்துக்கு, எவனோட வேணா, இப்போ நான் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறேன்னா அந்த பொண்ணு வேற ஒன்னோட போகலாம், நான் எவளோடய போகலாம், அந்த மாதிரியான ஒரு படத்தை எடுத்து வச்சுருக்கான். இது என்னன்னா, ஒரு 80 கோடி ரூபா வசூல் பண்ணியிருக்குன்னு சொல்கிறேன் ஒரு 4 நாளில். அப்போ இந்த தமிழ் சமூகம் வந்து ஏற்றுக்குதா இந்த தே பொழப்ப, இந்த தேத்தனத்தை ஏற்றுக்குதா அப்படிங்கிறத என்னோட கேள்வி. 4 நாளில் 5 நாளில் 80 கோடி ரூபா வசூலை கொண்டு வரேன்னா அப்புறம் என்ன மைண்ட் செட்டில் இந்த படத்தை பார்க்குறேன் எனக்கு புரிஞ்சாகணும். இந்த நாய்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், நாளைக்கு நீ ஒரு பொண்டாட்டி கட்டி இந்த மாதிரி தான் பண்ண விடுவியா? ரஜினி சிகரெட் பிடிக்கிறான் அப்படிங்கிறதுக்காண்டி இங்கே எத்தனை நாய்கள் சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு? அந்த மாதிரி தான்டா நீ ஒரு படம் எடுக்கிற, அந்த படத்தை வச்சு எத்தனை நாய்கள் வந்து தன்னுடைய வாழ்க்கை முறையை மாற்றிக்கும். இங்கே சில பேர், நிறைய பேர் தன்னுடைய குழந்தைகளை வச்சுக்கிட்டே பிக் பாஸ்ங்கிறத பார்க்குறான், உன் படத்தை போட்டு பார்க்குறான். குழந்தைகளுக்கு என்ன தெரிய போகுது? டே லூசு பயலே, உன்னைய விட உன் குழந்தை அட்வான்ஸாக போயிட்டுருக்குடா. நீ பிக் பாஸையோ இந்த நாய் நடித்த படத்தையோ ரிலீஸ் பண்ணி காட்டுறேன்னா ஒரு பிட்டு படத்தை பார்க்கக்கூடிய அந்த வாய்ப்பை நீ அந்த குழந்தைகளுக்கு உருவாக்கி தரடா. நீ என்ன பார்க்குறியோ அந்த குழந்தைகளுக்கு அதுதான்டா மனசில் பதியுது.
புரிஞ்சுக்கடா கொஞ்சமாவது. இந்த சமூக சீர்கேடை பண்ண வைக்கிறான்டா உன்னைய தொடர்ந்துட்டியா. எனக்கு ஒரு அனுபவம் ஒன்று இருக்குது. எப்போனா ஒரு 7வது 8வது படிக்கிறப்ப உங்க தெரிஞ்சவங்க ஒரு வீட்டில் வந்து இந்த நீயா நானாவா இல்லை இல்லை சொல்வதெல்லாம் உண்மைன்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்தினான். அந்த நிகழ்ச்சியை பார்க்காதீங்கடா, உங்கள் மைண்ட்லேயும் இது வருண்டான்னு சொன்னேன் நான் அப்போதைக்கு. அவன் குடும்பத்திலே ஒரு விஷயம் நடந்து போச்சு. டேய் இது பார்க்காதடா மச்சான், இது உன்னுடைய வாழ்க்கையிலையும் பாதிக்கும்டா. நீ இப்போ இதை பார்க்க பார்க்க உன் வாழ்க்கையில் ஒரு இன்சிடென்ட் நடந்து, உன் வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடந்து, அது மூலயமா இதில் உள்ள ஒரு உதாரணத்தை உன் வாழ்க்கையில் எடுத்துகிட்டு நீ அந்த வழிக்கு போக ஆசைப்படுவடா மச்சான், பார்க்காதடா அப்படின்னு சொன்னேன். அந்த தாயொலி பார்த்துட்டு அவன் வாழ்க்கைக்கும் அதிலிருந்து ஒரு இன்சிடெண்ட்டை எடுத்துக்கிட்டான்னு வச்சுக்கோவேன். அதை வெளிப்படையாக சொல்ல முடியாது, எனக்கு வாய் வேற கூசுது. ஏன்னா வெளிப்படையாக அதை வந்து சொல்ல முடியல. அந்த மாதிரி நிலைமைக்கு போயிட்டான்டா. ஒரு படமாக இருந்தாலும் சரி, ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, ஒரு குடும்பங்கிற ஸ்ட்ரக்சரை உடைக்க நினைக்கிறானுங்க இங்கே இருக்கக்கூடிய தருதலைங்க. வெறும் அல்ப டிஆர்பி ரேட்டுக்காக என் சேனல் தான் பார்க்கணும், என் நிகழ்ச்சியை தான் பார்க்கணுங்கிறதுக்காண்டி என்ன கருமத்தை வேணால் ரிலீஸ் பண்ணுறேன்னா, இன்னும் ஒரு 5-6 வருஷத்தில் பிட்டு படம் கூட உன் சேனலில் போடுவேன். அநேகமாக நான் சொல்ல போனால் அந்த பிக் பாஸ்ங்கிற நிகழ்ச்சியே ஒரு பிட்டுப்படம் மாதிரி தான் இருக்குது. குரோமில் போய் எக்ஸ்எக்ஸ்ன்னு தேடுறதுக்கு பதிலாக இவனுங்களுடைய நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். எங்கே அங்கே ஓப்பனாக காட்டுவானுங்க, இங்கே கொஞ்சம் மறைச்சி காட்டுறானுங்க. டபுள் மீனிங்கே அங்கே ஃபுல் மீனிங்காக காட்டுவான், இவன் டபுள் மீனிங்காக பேசிட்டு தர்றான். அவ்வளோதான் வித்தியாசம். என்ன சமூக பிரச்சனையாக கொண்டு போகிறானுங்க. இதில் நிறைய கேள்வியெல்லாம் வருது. சில கட்சிகள்லாம் பார்த்து இந்த இந்தியா கூட்டணியில் இருக்கவனா விட்டுரு, அவன் அப்படித்தான் வானவில் குரூப்புக்கு வந்து அவன் வந்து சப்போர்ட் பண்ணுறதும் சரி, இந்த மாதிரியான பெரியார் பிறந்த மண், மண்ணாங்கட்டி பிறந்த மண், மயிர் பிறந்த மண் அப்படிங்கிறத என்ன சாக்கடை தான். கூவ நதி கரையை கூட பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நாத்தடிக்கும். இவனுங்களோட கட்சி கூட்டணியை பார்த்தீங்கன்னா அவ்வளோ நாத்தடிக்கும். அவனுங்களை நான் பேசவே வரல. இந்த பாஜக காரனுக்கும் இந்த நிகழ்ச்சியெல்லாம் போட்டு தொகுத்து வழங்குறான், அந்த படத்தெல்லாம் தொகுத்து வழங்குறான் அப்படின்னா கொஞ்சமாவது அந்த பாஜக காரன் பார்த்துருப்பான்ல, நம்ம கட்சியோட கொள்கைக்கும் நம்ம இந்திய நாட்டுடைய கலாச்சாரத்துக்கும் எதிராக இருக்குது, இந்த நிகழ்ச்சிக்கும் இந்த படத்துக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படிங்கிற கொஞ்சமாவது அறிவு இருக்கா? உன் கொள்கை மயிர் என்ன? குடும்பங்கிற ஸ்ட்ரக்சரை உடைக்கக்கூடாது. வானவில் குரூப்பை உன் கொள்கை ஏற்றுக்கலை. இந்த மாதிரியான சாக்கடையும் உன் கொள்கை எப்படா ஏற்றுக்கும்? பாஜக காரன்ட்ட கேட்குறேன். இங்கே ஒரு ரீசெண்டாக ஒரு படம் பார்த்தேன். அந்த படத்துக்கு சீமான் குரூப் இருக்கானுங்கல்ல, அவனுங்க வந்து அவ்வளோ எதிர்ப்பு தெரிவித்தானுங்க. ஏன்னா சிங்களத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து அவன் வந்து ஒரு மாதிரியாக காட்டியிருக்கான் அப்படின்ட்டு அவன் எதிர்ப்பு தெரிவிக்கிறான். ஆனால் உன் கொள்கைக்கும் இந்தியாங்கிற கலாச்சாரத்துக்கும் கேடு விளைவிக்கிற மாதிரி இந்த மாதிரியான நிகழ்ச்சியும் இந்த மாதிரியான படங்களும் வரும்போது நீ என்ன அரசியல் பண்ண காத்திருக்கிற?
என்ன என்ன கன்றாவி இது? என்ன மயிருக்கு நீ அரசியல் பண்ணுற? ஒன்று அரசியல் பண்ணுறதா இருந்தால் உன் கொள்கைக்கு எங்கெங்கெல்லாம் இழுக்கு வருதோ அங்கங்கெல்லாம் நீ உன்னுடைய எதிர்ப்பு தெரிவிக்கணும். எதுவுமே கண்டுக்க மாட்டியா? மொத்த மீடியா மயிரும் இங்க இருக்கக்கூடிய குடும்பங்கிற ஸ்ட்ரக்சரை உடைக்கிறான். அதை நீ பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன்னா என்ன மயிருக்கு நீ அரசியல் பண்ணுற? உன் கொள்கைக்கும் உன்னுடைய கோட்பாடுக்கும் என்ன சம்பந்தத்தில் இவனுங்களுக்கு நீ சப்போர்ட் பண்ணுறங்கிறத உன்னோட எதிர்ப்பு இங்கே காட்டவே இல்லையே. அவன் சாதாரண ஒரு படம், அந்த படத்தில் என்ன மாதிரியான சுச்சுவேஷன், அதாவது அங்கே ஈழத்தில் நடந்த விஷயத்த கொஞ்சம் மாடிஃபை பண்ணி காட்டிட்டான். அதுக்கு அவன் வந்து தேட்டரை உடைக்கிறான், தேட்டருக்கு முன்னாடி போராட்டம் பண்ணுறான். ஆனால் இங்கே குடும்பங்கிற ஸ்ட்ரக்சரை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சிக்கிட்டு இருக்கான். நீ என்ன மயிர் பண்ணிட்டு இருக்கிற? இந்துத்துவ அமைப்புகளும் என்ன பண்ணிட்டு இருக்குது? அவ்வளோ வேணாமே, அவ்வளோ வேணாமே. நம்மளுடைய இஸ்லாமிய அமைப்புகள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் பார்த்தா அறாமா தெரியலையா? இதற்கு உங்களுடைய எதிர்ப்பு தெரிவிக்கணுமா? இந்தியாவும் உங்கள் நாடு தானே. இவங்க இந்த மாதிரியான கலாச்சார சீர்கேட்டில் ஈடுபடுறாங்களே, நம்மளுடைய குழந்தைகளும் பாதிக்கப்படணும்னு கொஞ்சமாவது அந்த திங்கிங் இருக்கா? இரண்டு மதங்கள் கலாச்சார ரீதியாக இருக்குது, கட்டுக்கோப்பாக இருக்குன்னா ஒன்று இஸ்லாம் மதம், இன்னொன்று இந்து மதம். அந்த இந்து மதம் வந்து குடும்பங்கிற ஸ்ட்ரக்சரை மட்டும்தான் ஆதரிக்கும். இஸ்லாமும் குடும்பங்கிற ஸ்ட்ரக்சரை மட்டும்தான் ஆதரிக்கும். வானவில் குரூப்பை ஏற்றுக்காது ரெண்டுமே. இந்த மாதிரியான கார்த்திகை மாதத்தில் நாய் தெரியும்ல, இந்த மாதிரியான கல்ச்சரையும் ஏற்றுக்காது ரெண்டு மதமும். இந்த ரெண்டு மதமும் என்ன பண்ணிட்டு இருக்கிறானுங்க? ஓகே, இந்து மதத்துக்கும் இஸ்லாம் மதத்துக்கும் எத்தனையோ பிரச்சனை இருந்தாலும் ஆனால் ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே ஒற்றுமை, குடும்பங்கிற ஸ்ட்ரக்சரை உடைக்கக்கூடாதுங்கிறது தான். ரெண்டு பேருமே ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருக்கீங்க. இது சமூக சீர்கேடு இல்லையா? இந்து மதத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளோ இஸ்லாம் மதத்தில் இருக்க குழந்தைகளோ இந்த மாதிரி நடந்துக்கிட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? தடுத்து நிறுத்த முடியுமா? ரெண்டு மதத்தோடைய ஸ்ட்ரக்சருமே காணாமல் போயிடும். மத பிரச்சனையை ஏன் இழுத்துட்டு வர்றேன்னா, ஏன்னா மதமே ஒரு வாழ்க்கை முறை தானே. இங்கே நான் ஜாதியவே வாழ்க்கை முறைன்னு சொல்லும்போது மதங்கிறதும் வாழ்க்கை முறை தான். அந்த வாழ்க்கை முறையில் இருக்கக்கூடிய குடும்பங்கிற ஸ்ட்ரக்சரை உடைக்க நினைக்கிறான் இங்கே இருக்கக்கூடிய தீக்க கும்பலும். ஏன்னா அந்த படத்தை எடுத்த ராஸ்கல் சொல்லியிருக்கான். அந்த ராஸ்கல் வந்து என்னன்னு சொல்லியிருக்கான்னா, இங்கே பெரியார் புடுங்கின மண் அப்படின்னு புடுங்கியிருக்கான். இந்த பெரியாரை ஒத்துக்கொள்ளாத ரெண்டு மதம் இருக்குன்னா ஒன்று இஸ்லாம் மதம், இன்னொன்று இந்து மதம். ஏன்னா அவங்களுக்கே தெரியாமல், இஸ்லாம் மதத்துக்கே தெரியாமல் பெரியாரை புகுத்திக்கிட்டே இருக்கான். ஏன்னா பெரியார் வந்து டைரெக்டாக இஸ்லாம் மதத்தை பற்றி தப்பாக பேசவே இல்லை. அவன் பெரியாருங்கிற ஈவேரா ராமசாமி இருக்கிறான்ல, அவன் வந்து பேசுனது எல்லாமே இந்து மதத்தை பற்றி தான். அதனால இஸ்லாம் மதத்துக்கு இந்து மதத்தை பேசுகிறானே அப்படிங்கிற ஒரு குதூகலமாக இல்லை கண்டுக்காமல் விட்டுட்டாங்களான்னு தெரியல. ஆனால் அவனை அடிக்க அடிக்க, அவனை அடித்தாலும் ஒன்றை அடித்தாலும் நீ கேட்க மாட்டேன்னு உனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. இங்கே கலாச்சார சீர்கேட்டில் ஈடுபடுறானுங்க.
உன்னுடைய ஸ்ட்ரக்சரும் என்னோட ஸ்ட்ரக்சரும் ஒன்று தான். இந்து மதத்தோட ஸ்ட்ரக்சரும் இது இஸ்லாம் மதத்தோட ஸ்ட்ரக்சரும் ஒன்று தான். மொத்தத்தையும் உடைக்க பார்க்குறானுங்க. மொத்தமாக இங்கே தேர்த்தனம் பண்ணிட்டு திரிங்கடான்னு சொல்லி தானே இந்த ப்ரோக்ராமு இந்த படமெல்லாம் ரிலீஸ் பண்ணுறான். ஒருத்தனுக்காவது, ஒரே ஒருத்தனுக்காவது அறிவு மயிர் இருந்திருந்தால் கேள்வி கேட்டிருக்கணும். என்ன மயிருக்குடா அந்த ப்ரோக்ராம்லாம் நடத்துகிறீங்க, இந்த என்ன மயிருக்குடா அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறீங்க? பெரியார் வாழ்ந்திருந்தாலும் மயிரை பிடுங்கியிருந்தாலும் இங்கே நிறைய ஆன்மீகவாதிகளும் நிறைய இஸ்லாம் மதத்தை சார்ந்த பெரியவங்களும் வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு கலாச்சாரத்தில் அவங்க வாழலை. எனக்கு எங்கள் பெரியவங்க சொல்லித்தரல, எங்களுடைய வழிகாட்டியாக இருந்தவங்க சொல்லித்தரல, எங்களுடைய புத்தகத்தில் அது இல்லை அப்படின்னு ஒரே ஒருத்தன் கேள்வி கேட்டீங்களாடா அந்த நிகழ்ச்சியை பார்த்து? அப்புறம் என்ன மயிருக்குடா அரசியல் பண்ணுறீங்க? அரசியல் வெறும் இன்ஸ்டாச், அதாவது உள்நாட்டு கட்டமைப்பு அரசியல், ஒரு அரசியல் நீ கட்சி, அதாவது அரசியல் நீ ஆட்சிக்கு வர்றியா நான் ஆட்சிக்கு வர்றியா, அல்லது இங்கே இருக்கக்கூடிய அந்த என்ன சொல்லுவாங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இயங்க வைக்கிறதுக்காண்டி மட்டும்தான் அரசியலா? மக்களுக்கான அரசியல் கிடையாதா? மக்களுடைய வாழ்வியல் முறையை கெடுக்க நினைக்கிறா இதெல்லாம் பற்றி கேள்வி கேட்க மாட்டீங்களா? இதை முக்கியமாக பாஜக காரன்ட்ட தான் அந்த முக்கியமான கேள்வியை எழுப்பணும். ஏன்னா ஆவுனா கொடியை பிடிச்சிட்டு வருவீங்க, இந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் எதிராக நீ எந்த ஒரு கேள்வியும் கேட்காம இருக்கிறியா அப்படின்னா நீயும் அந்த சமூக சீர்கேடை நீயும் ஏற்றுக்கிறேங்கிற அர்த்தத்தில் நான் கேட்க விரும்புகிறேன் இந்த கேள்வியை. ஏன்னா அந்த படத்தையும் இந்த நிகழ்ச்சியும் பார்க்கும்போது இவனுங்க இங்கே என்னமோ வகையான ஒரு நம்ம மேலே புகுத்துறானோ, நம்மளுடைய கலாச்சாரத்தை கெடுக்கிறானோ, ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இப்படி கிடையாது அப்படின்னு யோசிக்க வைக்கிறானுங்க. ஒருத்தன் அந்த பிக் பாஸ்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு பெண் வந்து அந்த ஆணுடைய ஆணுறுப்பு பகுதி அப்படி தடவிட்டு போகிறாளுங்க. ஒரு பெண் வந்து ஒரு ஆணுடைய அந்த ஆணுறுப்பு பகுதியோட பேண்ட்டை வந்து அப்படியே உரசிட்டு போகிறாங்க. இது என்ன என்ன இளவுடா எடுத்துக்கிறது? குரோமில் போய் பார்க்குற விஷயம்டா இதெல்லாம். இதை நீ வெளிப்படையாக ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்க்கக்கூடிய மீடியா மயிரில் நீ காட்டிக்கிட்டு இருக்க கொஞ்சமாவது அந்த அறிவு மயிர் இருக்குதா? இதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இந்தியாவுடைய அந்த மீடியாவெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுவானுங்களா? அவனுங்கெல்லாம் பார்க்குறானுங்களா? இதுக்கெல்லாம் சென்சார் சர்டிஃபிகேட் கொடுத்தா என்ன A+ தாண்டா கொடுக்கணும், AA+ கொடுக்கணும். இதெல்லாம் குழந்தைய பார்க்கக்கூடாதுங்கிறத அந்த சர்டிஃபிகேட்டில் வந்து தொலையும்டா. கொஞ்சமாவது பாருங்கடா. படத்துக்கு மட்டும்தான் சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி இப்போ ப்ரோக்ராம் மயிருக்கும் நீ வந்து சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அவன் பேசுறது ஃபுல்லாகவே டபுள் மீனிங் தான். இப்போ உள்ள குழந்தைங்க, அதாவது 8வது 7வது படிக்கிற குழந்தைகளுக்கு அந்த டபுள் மீனிங்னா என்ன இலவுன்னு தெரிஞ்சு போயிடுது. அந்த காலத்து மாதிரி கிடையாது. கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிட்டு இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் காப்பாற்றணும்னு எந்தெந்த நாய் நினைக்குதோ காப்பாற்றிங்கடா. இதுக்கு மேலே நான் இந்தியா நாசமாக தான் போகும். போ. நன்றி, வணக்கம்.
உமது உடம்பெல்லாம் கண்ணாக்கி சுட்ட போதிலும் குற்றம் குற்றமே, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.